வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
திருநெல்வேலியில் உள்ள சிற்றூர் ஒன்றில் வாழ்ந்தவர் செல்லையா. அனைவரையும் மரியாதையுடன் நடத்தும் இயல்பு கொண்டவர். காலை எழுந்தவுடன் பொழுதை வீணாக்காமல் தன் தோட்டத்தை பராமரிப்பது அவரின் வழக்கம். இயற்கையோடு கலந்த அந்த வாழ்க்கையை அவர் பெருமையுடன் நேசித்தார். கிராம மக்கள் யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்யும் மனப்பான்மையுடன் பழகுபவர் அவர். உதவி செய்த பின் புகழ் எதிர்பார்க்காதவர். கிராமத்தில் ஒன்று சேர்ந்து முடிவுகள் எடுக்கும்போது அவர் சாந்தமாக பேசுவார். அனைவருக்கும் சம உரிமை வழங்கும் நோக்கத்துடன் கருத்து சொல்வார். ஒரு சமயம் கிராமத்தில் நீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. எல்லோரும் பதட்டத்தில் இருந்தபோதும் செல்லையா மட்டும் இயல்பாக யோசித்தார். பயப்படாமல் திட்டமிட்டால் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அவர் நடந்தார். ஆற்றங்கரைக்கு சென்று நிலையை ஆய்வு செய்தார். நீரோட்டத்தை திருப்பி அமைக்க சில கற்களை அகற்ற வேண்டும் என்பதை கண்டறிந்தார். அது எளிதான பணியல்லாத போதும் அவர் தயங்கவில்லை. தனியாகவே பணி ஆரம்பித்தார். வியர்வை சொட்டினாலும் முகத்தில் அமைதி இருந்தது. அவர் இயல்பாக பழகும் தன்னம்பிக்கை ஒவ்வொரு செயலிலும் தெரிந்தது. அவரை பார்த்த கிராமத்தினர் அவருடன் இணைந்து செயல்படத் தொடங்கினர். அனைவரும் ஒன்றுபட்டு கற்களை அகற்றினர். சிறிது நேரத்தில் நீரோட்டம் மீண்டும் உயிர் பெற்றது. அது கிராமத்திற்கு புதிய நம்பிக்கையை அளித்தது. இந்த வெற்றிக்கு கிராமத்தினர் செல்லையாவையே காரணமாக பார்த்தனர். ஆனால் அவர் இயல்பாகவே புன்னகைத்தார். இது எல்லாருடைய முயற்சி என்று அவர் கூறினார். அவர் பேசும்போது எப்போதும் போல் அன்பும் அமைதியும் தொனித்தது. அவருடைய எளிமையும் இயல்பும் மக்கள் மனங்களில் ஆழமாக பதிந்தது. அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் வழிகாட்டுதலாய் இருந்தது. ஒரு நாள் மாவட்ட அலுவலர் கிராமத்திற்கு வந்தார். நீர் பிரச்சனையை தீர்த்த விதத்தை அறிந்து செல்லையாவை பாராட்டினார். அவர் எந்த பெருமையையும் ஏற்காமல் இது என் கடமை என்றார். அவர் பேச்சு எளிமை எனும் மணத்தை பரப்பியது. நாள் கடந்தும் அவர் தனது பழைய இயல்பை மாற்றவில்லை. வேளாண்மை, உதவி, சிநேகம் அவை எல்லாம் அவரின் தினசரி வழக்கங்களாகவே இருந்தன. அவரை பார்த்து பலர் வாழ்க்கையை எளிமையாக நடத்த கற்றுக்கொண்டனர். அவர் நடந்த பாதை கிராமத்தின் வழிகாட்டுதலானது. இயல்போடு வாழ்ந்தால் உயர்வு தானே வரும் என்பதே அவர் நம்பிக்கை. அது வாழ்வியல் ஒவ்வொரு நடைமுறையிலும் வெளிப்பட்டது. காலம் கடந்தும் அவரது பெயர் கிராமத்தில் உயர்வாக பேசப்பட்டது.
எல்லா முயற்சியாளர்களிலும் அவர் தலைசிறந்தவர் என்று அனைவரும் கருதினர். இயல்பாக வாழ்வு நடத்தினால் மனிதன் எல்லோரிலும் தலை சிறந்தவன் என்பது அவரின் வாழ்க்கை எடுத்துக்காட்டியது. குறள் 47இன் உண்மை அவரின் வாழ்க்கையில் வெளிப்பட்டது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.